வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். இன்றைய சிந்தனை புலன் வாழ்க்கை, அதாவது புலன் வழி வாழ்க்கை என்று கூட நாம் இதை எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இந்த 5 புலன்கள் என்பது ஐந்தறிவு ஜீவனில் முழுமை பெற்று இருக்கிறது. அதே ஆறறிவு மனிதனிலும் அதே 5 புலன்கள் தான் இருக்கிறது. இது ஒரு சிந்திக்க வேண்டிய ஒரு சிந்தனையாக மனிதனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மனிதன் முதலில் என்ன சிந்திக்க வேண்டும் என்று சொன்னால், ஒவ்வொரு உயிர் அங்கு தோற்றமாக வரும் பொழுதும், ஒவ்வொரு அறிவு மலரும் பொழுதும் அங்கு ஒவ்வொரு புலன்கள் புதிதாக மலர்ந்ததே. மனிதன் என்று வரும்பொழுது மட்டும் அந்த 5 புலன்கள் மட்டும் அப்படியே இருக்கிறது, ஆறாவது புலன் என்று ஒன்று வரவில்லை என்ற ஒரு சிந்தனையை ஒரு சிந்தனையாக யார் செய்கிறார்களோ அவர்கள்தான் இந்த புலன் மயக்க வாழ்க்கையிலிருந்து விடுதலை பெற முடியும். அப்படி ஒரு சிந்தனையை தூண்டுவதே இல்லை இந்த சமுதாயத்தில். சரி, இப்ப புலன் வழி வாழ்க்கை என்று சொல்லும் பொழுது, இப்போ இந்த புலன் வழியாக நாம் நமது தேவைகளை நிறைவு செய்து கொள்வதும் உண்டு, அதற்காக இந்த புலன்களை பயன்படுத்துவதும் உண்டு. அது கூட எந்த புலன்களை அதிகமாக பயன்படுத்துகிறோம் என்று பாருங்கள். தேவைகள் 3 இப்பொழுது இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. பசி, தாகம், தட்பவெப்பத்திலிருந்து பாதுகாப்பு, சரி, உடல் கழிவுகளின் உந்துவகம். இப்ப பசிதாகம் என்று சொல்லும்போது அதற்கு உணவு, நீர், இதை எந்த புலன் வழியாக நாம் எடுத்துக்கொள்கிறோம் என்று சொன்னால் அது நாக்கு என்று சொல்லலாம். அப்ப அந்த நாக்கு என்பது இந்த புலன் வழியாக தேவையை நிறைவு செய்து கொள்வதில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்கிறோம். சரி, தட்பவெப்பத்திலிருந்து பாதுகாப்பு என்று சொல்லும் பொழுது உடை, இருப்பிடம், இது எந்த புலன் அடிப்படையை சார்ந்திருக்கிறது என்று சொன்னால் அது தோல் என்ற புலனை சார்ந்ததாக நாம் எடுத்துக்கொள்கிறோம். சரி, இப்போ இந்த இரண்டும் நாம இந்த சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் என்பதில் முயற்சி செய்து அதை பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய அடிப்படையில் அந்த தேவையாக இருக்கிறது. இன்னும் மற்ற தேவைகள் எல்லாம் அட்டானமஸ் நர்வஸ் சிஸ்டத்தில் அதுவா நமக்கு நமது உடலே எடுத்துக்கொள்கிறது. ஆனால் அந்த தேவைகள் மூன்று என்பதில் அதெல்லாம் நாம் கொடுக்கப்படவில்லை. காற்று, நெருப்பு, இதெல்லாம் வெப்பம், இதெல்லாம் இந்த உடலே தானாக கிரகித்துக் கொள்ளக்கூடிய ஒரு தன்மையில் இருந்து கொண்டிருக்கிறது. சரி, நாம் நிறைவேற்ற வேண்டியது என்பது இந்த வகையில்தான். சரி, அப்ப மற்ற மூன்று புலன்கள் இருக்கிறதே, கண், காது, மூக்கு, இதன் வழியாக நாம் நமது தேவைகளை நிறைவு செய்து கொள்கிறோமா என்று ஒரு சிந்தனை செய்து பாருங்கள். கண்ணின் மூலமாக என்ன தேவையை நிறைவு செய்து கொள்கிறோம்? காதின் மூலமாக என்ன தேவையை நிறைவு செய்து கொள்கிறோம்? மூக்கின் மூலமாக என்ன தேவையை நிறைவு செய்து கொள்கிறோம்? இல்லை, இல்லை. அப்ப இப்ப பொதுவாக இப்ப நமக்கு இந்த புலன் வழி வாழ்க்கையிலே நாம் அதிகமாக இந்த தேவையை மீறி அனுபவிக்கக்கூடியது என்பது இந்த தோல் மற்றும் இந்த நாக்கு, இந்த இரண்டு புலன்கள் வழியாகத்தான் நாம் அதிகமாக மயக்கத்தில் அந்த பொருள்களை குவித்து கொண்டிருக்கிறோம். இப்ப மற்ற புலன்களெல்லாம் இப்ப கண்ணால் பார்க்கிறோம், அவ்வளவுதான். பார்க்கிறதுக்கு அந்த பொருள் நமதாக ஆக்கி கொண்டுதான் பார்க்க வேண்டும் என்று அவசியமில்லை. இப்போ ஒரு உணவை நாக்கின் மூலமாக உண்ண வேண்டும் என்று சொன்னால் அந்த உணவுப் பொருளை நாம் பணம் கொடுத்து நாம் வாங்க வேண்டும். வாங்கிய பிறகுதான் அதை நாக்கின் மூலமாக என்ன பண்ண வேண்டும், அதை சுவைத்து அனுபவிக்க வேண்டும். ஆனால் கண்ணின் வழியாக பார்ப்பதற்கு நீங்கள் அதை காசு கொடுத்து வாங்கி கொண்டு போய் உங்கள் வீட்டில் வைத்து பாருங்கள், இங்கு கண்ணை மூடிக்கொள்ளுங்கள் என்று எங்காவது யாராவது சொல்கிறார்களா? சொல்லவே மாட்டார்கள். கடையில் உள்ள பொருள்களை எல்லாம் எல்லோரும் பாருங்கள் என்பதற்காக வெளியிலே அவங்க டிஸ்பிளே பண்ணி தொங்க விடுகிறார்கள், பாருங்கள் என்பதற்கு. அந்த பார்ப்பதற்கு ஏதாவது கட்டணம் இருக்கிறதா? இல்லை.
இப்போ அந்த கண்ணின் மூலமாக பார்ப்பது என்பது நாம் அந்த பொருளை நாம் அடைந்துதான் பார்க்க வேண்டும் என்று இல்லை. அப்ப என்ன சொல்லுது இயற்கை? கண்ணின் மூலமாக பார்த்து ரசித்தல் என்றதோடு நின்றது. அது பார்த்து ரசிப்பதற்கு அந்த பொருள் நமக்கு வர வேண்டும் என்று அவசியமில்லை, அவசியமில்லை. காதின் வழியாக கேட்பதற்கு, இப்போ ஒரு பாடல் கேட்க வேண்டும், பக்கத்து வீட்டில் ஒரு பாடல் பாடுகிறது, அவர் எந்த பிளேயர்ல போட்டு பாடினாரோ அந்த பிளேயரை வாங்கி நம்ம வீட்டில் வச்சு போட்டு கேட்டாதான் அந்த காது கேட்குமா? இல்லை அங்க பாடுறதும் நம்மளால கேட்க முடியுமா? ரசிக்க முடியுமா? ரசிக்க முடியும். அது எங்கு பாடல் பாடினாலும் ரசிக்க முடியும், எங்கு குயில் கூவினாலும் ரசிக்க முடியும். அதே போல ஒரு வீட்டில் ஒரு மலர் மலர்கிறது, அந்த வாசனை ரோட்ல போறவருக்கே கிடைக்கிறது, அந்த வாசனை அதுவும் ரசிக்க முடிகிறது. இதற்கெல்லாம் இந்த மூன்று புலன்களின் வழியாக நாம் அதை அடைந்துதான் இந்த புலன் வழியாக ரசித்தல் என்பது இல்லை. அப்ப இந்த இடத்துல நம்ம இந்த உணவு என்பது மட்டும்தான் பெற்று அதை தூக்கக்கூடிய ஒன்றாகவும், அதே போல அந்த தட்பவெப்பத்திலிருந்து பாதுகாப்புக்கு என்ற அடிப்படையில் உடை, இருப்பிடம், இதை நாம் பெற்று அதை தூக்க வேண்டும் என்ற இரண்டு மட்டும்தான் அந்த நிலையில் இருக்கிறது. இப்போ இந்த இரண்டில் என்ன செய்கிறான் மனிதன்? மயங்கி அதில் இந்த உடலுக்கு தேவையை மீறி உணவை எடுத்துக்கொள்கிறான், உடையை எடுத்துக்கொள்கிறான், வீடு எடுத்துக்கொள்கிறான், எல்லாமே தேவையை மீறி இவன் அதை வாங்கி பதுக்கி வைக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். இதுதான் ஒரு மயக்கம், இதுதான் மயக்கம். அப்ப இந்த நிலை மனிதனிடம் மட்டும்தான் இந்த மயக்கம் என்ற வாழ்க்கை இருக்கிறது. புலன் வாழ்க்கை விலங்குகளிடம் இல்லையா என்று கேட்டால் விலங்குகளிடம் புலன் வாழ்க்கை இருக்கிறது, மனிதனிடமும் புலன் வாழ்க்கை இருக்கிறது. ஆனால் அந்த தேவையை மீறுகிற ஒரு வாழ்க்கை என்பது மனிதனிடம் மட்டுமே இருக்கிறது என்பதுதான் இப்பொழுது நாம் சிந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. அப்ப இது இந்த உடலின் தேவைக்கு அளவுக்கு இந்த பொருள்களை நாம் வைத்துக்கொண்டு மற்ற அத்துணை பொருள்களையும் ரசித்தல் என்ற நிலைக்கு மாற்றிவிட்டால் அப்பொழுதுதான் மனித மனம் நிறைவாகவும் மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாகவும் ஆரோக்கியமாகவும், ஆரோக்கியமும் அதில் வந்துடும். நீ எப்பொழுது நிறைவு என்ற ஒரு நிலைக்கு வருகிறோ அங்க ஆரோக்கியம் வந்துடும். ஏன் அப்படின்னா அந்த நிறைவுங்கிறதுல நிக்காம போறது தானே ஆரோக்கியத்தை கெடுப்பது. ஆக அத்துணையும் நம்மால் உணர முடியும். அப்ப என்ன பண்றோம் இப்போ? இந்த உணர்வுகள் எல்லாம் நாம் இயல்பாக அனுபவிக்க வேண்டிய உணர்வுகள், அதையெல்லாம் நாம் வைத்துக்கொண்டு இதை அனுபவிக்காமல் இங்கே தேவையில்லாத பொருள்களை எல்லாம் வாங்கி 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 வைத்துக்கொண்டு இந்த அனுபவிக்க வேண்டிய உணர்வுகளை எல்லாம் மறைப்பதற்காக இதையெல்லாம் வாங்கி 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 வைத்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைய சிந்தனையில் நாம் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டியது, தேவைக்கு மேல் பொருள்களை வாங்கி வாங்கி நாம் வீட்டில் குவிக்கிறோம் அல்லவா? இது முழுவதும் வீட்டை அடைத்துக் கொண்டிருக்கிறது என்று நாம் அடிக்கடி சொல்லுவதுண்டு. செல்பெல்லாம் நிறைஞ்சு பரணெல்லாம் நிறைஞ்சு வீட்டை அடைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அளவுக்கு பொருள்கள் குவித்து வைத்திருக்கிறோம் என்று சொல்லுகிறோம். இது எந்த வீட்டை அடைத்துக் கொண்டிருக்கிறது? நாம் கட்டி வைத்திருக்கக்கூடிய இந்த வீட்டை அடைத்திருக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இப்பொழுது வேறு ஒரு கோணத்தில் அதை பாருங்கள். நமது உடல் என்பது ஒரு வீடுதானே. அந்த வீட்டுக்கு உள்ளாக அந்த அமைதி, நிறைவு, ஆனந்தம், ஆரோக்கியம், அன்பு, அமைதி, ஆனந்தம் இப்படி நிறைந்து இருக்கிறது அல்லவா? அதை வெளியே தெரியாமல் இந்த பொருள்களெல்லாம் அடைத்துக் கொண்டிருக்கிறது, மறைத்துக் கொண்டிருக்கிறது என்று பாருங்கள். நம்ம வீட்டில் இங்க அடைச்சுக்கிட்டு இருக்கிறது இல்லை, இங்க வீட்டுக்குள்ளேயும் அடைத்துக் கொண்டுதான் இருக்கிறது. அது அடைத்துக் கொண்டு இருப்பதனால், மறைத்துக் கொண்டு இருப்பதனால் நமக்கு ஆரோக்கியம் தெரிவதில்லை, அமைதி தெரிவதில்லை, நிறைவு தெரிவதில்லை, ஆனந்தம் தெரிவதில்லை. இது எல்லாமே தேடிக்கொண்டிருக்கிறோம், தேடிக்கொண்டிருக்கிறோம். இப்ப என்ன செய்வது? இந்த அடைத்துக் கொண்டிருக்கக்கூடியது எல்லாத்தையும் விலக்கி விட்டு பார்த்தால் அவ்வளவும் நமக்குள்ளாக இருக்கிறது தெரிகிறது. இது ஒரு பெரிய ஞானம், ஆனா மிக எளிமையான ஞானம். ஆனால் இப்படி ஒரு ஞானத்தை, இந்த ஒரு புரிதலை ஆன்மீகத்தில் பெரும்பாலும் சொல்லவில்லை. கூறினார்கள், இயேசு மகானிலிருந்து எல்லோரும் கூறினார்கள், எல்லாமே உனக்குள்ளாக இருக்கிறது என்று. ஆனால் சமீப காலத்தில் அதை விளக்கியவர்கள் சரியாக விளக்காத ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். இன்னும் குறிப்பாக வேதாத்திரியம் நடத்தக்கூடிய ஆசிரியர்கள் இந்த உணர்வுகளெல்லாம் நமக்குள்ளாக இயல்பாக இருக்கிறது, இது பெறக்கூடியது இல்லை என்பதை உணராத ஆசிரியர்களாக இருக்கிறது என்பது ஒரு வேதனைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆக இப்போ இந்த புலன் வாழ்க்கை என்பது எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், தேவை நிறைவு செய்யக்கூடிய அளவுக்கு அந்த பொருள்களை பெறுதல் என்ற அடிப்படையிலும், அதன் பிறகு அது ரசித்தல் என்ற ஒரு நிலையும் இருக்க வேண்டும். அந்த ரசித்தல் என்ற நிலையில் வரும் பொழுது நீங்கள் ஒரு பொருளை பெறுவதற்கு என்று சொல்லும்போது நமது அமைதி கெடுகிறது. பெறுதல் என்று வரும்போது ஆரோக்கியம் கெடுகிறது. ஆனால் அதை ரசித்தல் என்று சொல்லும் பொழுது, அந்த ரசிக்கும் போது மனம் எப்படி இருக்கிறது? ஒரு மகிழ்ச்சியாக ஆனந்தமாக இருக்கிறது. இப்போது ஆன்மீகத்தில் நாம் பழக வேண்டிய ஒன்று என்ன என்று சொன்னால், நாம் பழக்க வேண்டிய ஒன்று, ஆன்மீக அமைப்புகள் பழக்க வேண்டிய ஒன்று என்ன என்று சொன்னால், இந்த ரசித்தல் என்ற ஒரு தன்மையை நாம் பழக்க வேண்டும், பழக வேண்டும். இந்த ரசித்தல் என்பதில் கிடைக்கக்கூடிய அந்த அனுபவத்தை நாம் அனுபவமாக ஒவ்வொருவரும் அனுபவம் செய்து பழக வேண்டும். அந்த சுகத்தில் அதில் மயங்கி விட்டோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள், அந்த ரசித்தலில் மயங்கி விட்டோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள், அதில் எந்த பாதிப்பும் ஏற்படுவது இல்லை. ஏன்? எதை பார்த்தாலும் ரசித்தல். அதுவும் நான் இதைத்தான் ரசிப்பேன், இப்படித்தான் ரசிப்பேன் என்று எல்லை கட்டி கொண்டால் அங்கும் பிரச்சனை தான். அதாவது ரசித்தல் என்பது அந்த மனதின் ஒரு உணர்வு நிலை, அவ்வளவுதான், ஒரு உணர்வு நிலை. அப்ப அந்த உணர்வு நிலையில பெரிது சிறிது என்று எதுவும் இல்லை என்பதை நாம் உணர்ந்து ரசிக்க வேண்டும். ஆனால் நீங்கள் அந்த பொருளை தூக்கும் போது அதில் அளவு முறை கூட குறையா இருக்குது. ஆனா அதுல ஒரு பெரிய ரகசியம் என்ன என்று சொன்னால், அது கூடும்போது துன்பமாக மாறுகிறது.
இந்த ரசித்தலில் துன்பம் என்று மாறுவது இல்லை. ஏன்னா ரசித்தல் என்பது ரசித்தல் மட்டுமே, அதில் கூடுதல் குறைதல், அதிகமாக ரசித்தால் அது துன்பமாக மாறுகிறது, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. ஆக இந்த புலன் என்பது தூய்த்தல் என்பதற்கு மட்டுமாக வைக்கக்கூடிய ஒரு நிலையை இப்பொழுது அடைந்திருக்கக்கூடிய மனிதன் தான் துன்பமாக சென்று கொண்டிருக்கிறான். அதிலிருந்து ரசித்தல் என்ற நிலைக்கு மாறும்போது இது அளவு முறைப்படும். இந்த பொருள்களின் தேவை குறைந்துவிடும். அந்த தேவை குறைந்து விட்டாலே இங்கு மனிதர்கள் அந்த பொருளை தேடி ஓடக்கூடிய அந்த ஓட்டம் குறைந்துவிடும். இப்பொழுதெல்லாம் இந்த பொருளை தேடி ஓடுகிற அந்த ஓட்டத்திலேயே மரணத்தின் வரை ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கையை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையிலே இது மீண்டும் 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 இப்பொழுது நான் சமீப காலமாக பார்க்கிறேன், நமது தமிழ் ஆனந்த யோகத்திலே இந்த இயல்பாக நம்முள்ளாக இருக்கக்கூடிய இந்த உணர்வுகள் அது அனைவருள்ளும் இருக்கிறது என்பதை அடிக்கடி சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. இது ஏன் இதை அடிக்கடி நாம் வலியுறுத்தி சொல்லிக் கொண்டிருக்கிறோம் என்று நான் சிந்தனை செய்தது உண்டு. ஏன் என்று பார்த்தால் இந்த சிந்தனையை எந்த vethathiri ஆசிரியர்களும் சொல்வதே இல்லை, எங்கும் சொல்லி கேட்கவே முடியவில்லை. அப்ப இது சொல்லப்பட வேண்டிய ஒன்று, இது சொல்லப்படாமலேயே நிற்கிறது. இதை சொல்லாமல் நீங்கள் எந்த ஒரு தத்துவத்தை சொன்னாலும் இந்த மாற்றம் வராத வரை அங்கு மாற்றமே இல்லை என்பதை நாம் உணர்ந்து கொண்டுதான் இப்பொழுது தமிழ் ஆனந்த யோகத்தில் இதை வலியுறுத்தி சொல்லிக் கொண்டிருக்கிறோம். தமிழ் ஆனந்த யோகம் இப்பொழுது சொல்லக்கூடிய சிந்தனைகள் அவற்றையெல்லாம் பார்த்தால் நமக்குள்ளாக ஒரு மாற்றம் வந்து அந்த மாற்றம் நம்மில் இயல்பாக இருக்கக்கூடிய அந்த அமைதி, ஆரோக்கியம், ஆனந்தம், மகிழ்ச்சி, அன்பு, நிறைவு இவற்றையெல்லாம் நம்மிலிருந்து வெளிக்கொண்டு வருவதான அதனுடைய நோக்கமாகத்தான் இருக்கிறது. ஆனால் பெரும்பாலான ஆன்மீக அமைப்புகள் இன்னும் இந்த thavam மற்றும் ஆன்மீக பயிற்சிகளின் மூலமாக எப்படி நாம் இதையெல்லாம் பெறுவது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இப்ப பெறுவதை நிறுத்த வேண்டும் என்பதுதான் உண்மையான aanmeegam இருக்கிறது. அந்த அடிப்படையில் நாம் இதை சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். இதை ஒரு முறை கேட்டாலும் நமக்கு மீண்டும் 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 அந்த மயக்கத்தின் வழிதான் சென்று கொண்டிருக்கும். அதனால் நமது தமிழ் ஆனந்த யோகத்திலே தினமும் காலை ஒரு thavam, மாலை ஒரு சிந்தனை, காலையிலும் ஒரு thavam ஒரு சிந்தனை, இது தொடர்ந்து நாம் கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது நம்முள் இயல்பாக அந்த மாற்றம் வந்துவிடும்.
அன்பர்கள் அனைவரும் இந்த ஒரு சிறிய ஒரு நேரத்தை இதற்கு கேட்பதற்காக நாம் அதை பயன்படுத்தினோம் என்று சொன்னால் நமது வாழ்க்கையில் மட்டுமல்ல, நமது சந்ததியின் வாழ்க்கையிலும் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். அந்த அடிப்படையில் இதை நீங்களும் கேளுங்கள். உங்கள் உறவுகள், நண்பர்கள், மன்றத்தில் ஏற்கனவே தத்துவங்கள் வேதாத்திரியம் தெரிந்த அன்பர்கள் அனைவரையும் கேட்பதற்கு உதவி செய்யுங்கள். அந்த உதவி நமது தொண்டாகவும் புண்ணியமாகவும் மாறும் என்ற அடிப்படையில் அனைவருக்கும் பகிர்ந்து இந்த சிந்தனையை வெளிப்படுத்துவோம். அனைவரும் மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக, ஆரோக்கியமாக வாழ்வோம். நன்றி. வாழ்க வளமுடன்.